ஹலோ பிள்ளைகளா, welcome to my channel. நான் உங்கள் Gowri Ma. நம்ம இப்போ குவார்டர்லி லீவுக்கு எங்கேயாவது போகணும்னு நினச்சோம். வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ரெண்டு காரில் புறப்பட்டு போனோம். அப்படியே சேரமாதேவி பக்கத்தில் உடுப்பி ஹோட்டல் நல்லாயிருக்கும். அங்கே சாப்பிட்டுட்டு பழையபடி அங்கேருந்து காரில் ஏறி திருப்பி அம்பாசமுத்திரம் இருக்குது பாருங்கள். அந்த அம்பாசமுத்திரத்து பக்கத்தில் ஒரு அழகான இடம் இருக்குது. அடையக்கருங்குளம்னு ஒரு இடம் இருக்குது. இந்த போகிற வழியை பார்த்தீங்களா, வயல்வெளிகள், அழகு, அந்த மேகம், அந்த மலைகள் பார்க்கறதுக்கே ரொம்ப மனசுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நம்ம பொதுவாக வீட்டிலையே இருக்கிறதுக்கு இப்படி எங்கேயாவது புறப்பட்டு போகிறது நல்லாயிருக்கும். அந்த இடத்துக்குள்ளே வந்தாச்சு. இதில் இப்படி இறங்கி தான் போனோம். இறங்கி போய் அந்த கால்வாய் போகிற வழியில், இந்த போகிற வழியில் இந்த சைடில் ஒரு சின்ன கால்வாய் ஓடுது. இதுலேருந்து போனால் அந்த பாருங்கள் தேரி மணலை பார்த்தீங்களா, என்ன அழகாக இருக்குன்னு, சுகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. இதே சமயத்தில் குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போகிறோம். பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. அதுவும் போக அதை சுற்றி சுற்றி பயங்கர வெயில் தான். ஆனால் இந்த பாருங்கள், இந்த மரங்களெல்லாம் பார்த்தா அந்த எப்படி எப்படி காற்றுல ஆடுது பாருங்கள். அதில் வந்து வெயிலே தெரியல. ரொம்ப மனசுக்கு இதமாக இருந்துச்சு. பொதுவாகவே நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடாது, இப்படி எங்கேயாவது பிக்னிக் மாதிரி போயிடணும். இப்போ சும்மா பட்ஜெட் கம்மி தான், பக்கத்தில் உள்ள ஊர் தான். இந்த பாருங்கள் தண்ணியிலலாம் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது. தண்ணிக்குள்ளே இறங்கிட்டேன்.
இடம் தண்ணி குளிரா இருக்கு. குளு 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 குளுன்னு இருக்கு. ஐஸா இருக்கு. ஜம்முன்னு இருக்கு. நம்ம சைடுல நம்ம மாவட்டத்துல இப்படி ஒரு அழகான இடமா இருக்கு பாருங்க. என்ன அழகா இருக்கு பாருங்க.
சூப்பரான குளியல், எந்த தொந்தரவும் இல்லை, எந்த ஆழமும் இல்லை. அடையக்கரங்குளம் பக்கத்தில் உள்ள ஒரு ஆறு. இதை வந்து நதி உண்ணின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துக்கு. நரி அணை டேம்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் பாருங்க, அந்த லொக்கேஷனை பாருங்க. அந்த சைடில் டேம் இருக்கு, ட்ரீ டேமு. இது பாருங்க, லொக்கேஷன் ரொம்ப அழகா இருக்கு. ஆழங்களெல்லாம் கிடையாது, பயப்பட வேண்டாம். சுற்றி வர ஊர் தான். செமையா வாருங்க, எல்லா லீவுக்கு எல்லாம் இங்கே வரலாம். அங்கே மணல் பாருங்க, தேரி காடு நல்லா விளையாட நல்லா இருக்கும். ஆமாம், எல்லாரும் வாங்க, சூப்பராக இருக்கு கிளைமேட்.
ம் இந்த பாருங்க மீன். இப்போ ஆற்றுல குளிச்சோம்ல, அங்கே மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி நாங்கள் அப்படியே வந்து சிக்கன் பொரிச்சு சிக்கன் மசாலா தடவி கொண்டு வந்திருக்கோம். அதில் கொஞ்சம் மிளகாத்த பொடியை போட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிருக்கோம். அங்கே பாருங்க, எவ்வளோ பெரியது பாருங்க, என்ன அழகாக இருக்கு பாருங்க. மீனை பாருங்க, இங்கே பாருங்க, ஆற்றுலையே அருவாளை கொண்டு வந்து வெட்டி. இது வந்து ஒரு பழைய இடம், காற்று கீத்து வரல. உள்ள ஸ்டவ்வை வீட்டிலேருந்து கொண்டு வந்தோம். சிலிண்டர்லாம் தூக்கிட்டு வந்து காரில் வச்சு கொண்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம க புரோட்டா வாங்க போயிருக்காங்க. அங்கே பாருங்க, என் பேரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான், சாப்பிடுதாங்க. அங்கே பாருங்க, சாப்பிடும்போது திருப்பி உங்களோட பேசுகிறேன். இங்கே பாருங்க, நம்ம மலையை பாருங்க, என்ன அழகாக இருக்குது. சும்மா வீட்டில் உட்காந்து இப்படி வர்றதுனால ஒரு மனசுக்கு அமைதியாக இருக்குது, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. வீட்டில் சாப்பிட்றத இப்படி கொண்டு வந்து கொஞ்சம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கணும். இப்படியே லைஃப் அப்படி ஜாலியாக ஜாலியாக எடுத்துக்கணும். பக்கத்து ஊரில் போய் ஆற்றுக்கிட்டே இங்கேயே போய் விறகு அடுப்பில் போட்டு புரோட்டா சூப்பராக போட்டு போட்டு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த அங்கேயே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம்ல, அதில் மசால் தடவி மீன் பொரிச்ச மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் வைக்காத மீன். இது சிக்கன் மசால் தடவி கொண்டு வந்தோம். அடுப்பு போட்டு நல்லா பொரிச்சாச்சு. வெங்காயம் சாப்பிட ஊற வச்ச புரோட்டா அடா அடா சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வாங்க.